Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சேலத்துக்கு ப ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஊத்துமலை முருகன் கோயிலுக்கு தாங்க போகிறோம் இன்றைக்கி. இது எங்கே இருக்குன்னா பாருங்கள், ரவுண்டானா சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானா தெரியுதுங்களா? சேலத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர். அங்கேருந்து வந்தோன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் ஹாஃப் கிலோமீட்டர் கூட கிடையாது, ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள் லெஃப்ட்டில் கட்டாகி இந்த மலை மேலே ஏறணுங்க. பாருங்க, போர்டு போட்டிருக்கு, சேலம் ஊத்துமலை ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி கோயில். இந்த ம சின்ன குன்று தான், சின்ன மலை தான். இதில் போகணும், ரோடு இருக்குது, அப்படியே போகலாங்க உள்ளே. பாருங்கள், மலைப்பாதை வந்துருச்சு, அப்படியே ஏறுறோம் மேலே.
இந்த கோயில் போகிறதுக்கு வந்து மலைப்பாதையில் சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் பயணம் பண்ணுங்க. இந்த மலைப்பாதை ரோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. அந்தளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. கோடை காலம் ஆரம்பிச்சிட்டனால ரெண்டு பக்கம் மரங்கள்லாம் பார்த்திங்களா எப்படி இலைகள்லாம் காஞ்சிருக்குங்க.
ரிட்டர்ன் தாங்க, ஏறி அப்படியே மேலே வந்துட்டோம். இடம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த தூரத்துலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஒரு ரவுண்ட் இங்கேருந்து காமிக்கிறேன், அதுக்கப்புறம் பக்கமாக ஓரத்துலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். சேலம் ஃபுல்லும் பார்க்கலாங்க இங்கேருந்து. ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மேலேருந்து கீழே பாருங்கள் எப்படி இருக்குது. இதாங்க கோயிலுக்கு போகிற வழி, மேலே முருகர் கோயிலுக்கு போகிற வழி. அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி போகலாங்க மேலே. இந்த பக்கம் மேலே ஏற ஏறவே நல்லா இருக்குங்க வியூஸ். எப்படி இருக்குது பாருங்கள்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வரும்போது நான் உங்களுக்கு அந்த சேலம் வியூஸ்லாம் காமிக்கிறேங்க. நிறைய இருக்குது பார்க்க வேண்டிய வியூஸ்லாம். இப்போ அப்படியே நம்ம மேலே வந்துட்டோம். இங்கே முன்னாடி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. அந்த சைடில் இருக்கிறது வந்து காலபைரவர் சன்னதிங்க. பார்க்கறதுக்கு அந்த சைடெலாம் போக முடியாது, ஆனால் எல்லாமே கயிறு கட்டி வச்சுருக்காங்க. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு போல இருக்குது. அப்படியே நம்ம பாலமுருகன் சன்னதி உள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த கோவில் சன்னதி பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்குங்க. இங்கே பார்த்திங்கன்னா பாலமுருகர் வந்து ஒரு கையில் வந்து யோக வேலையும் இன்னொரு கையில் மயிலையும் பிடிச்ச மாதிரி நமக்கு காட்சி அளிக்கிறாருங்க. பாலமுருகர் ஒரு கையில் மயிலை பிடிச்ச மாதிரியும் இன்னொரு கையில் யோக வேலோடையும் எந்த முருகர் கோயில்லையுமே எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இங்கே மட்டும்தான் நீங்கள் இதை பார்க்க முடியும். முருகர் சன்னதியிலேருந்து வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இது ஸ்ரீ சக்கர மகா காலபைரவர் சன்னதிங்க. ஆனால் பக்கத்தில் போய் பார்க்க முடியாதுங்க, எல்லாம் ஒர்க்கு நடக்கிறனால. இந்த கோவில் வந்து எவ்வளோ ஒரு இயற்கையான சூழ்நிலைங்க. மலை மேலே எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த கோவிலோட வரலாறு சொல்லணுன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மலை மேலே வந்து அகத்திய முனிவர் வந்து குகையில் வந்து தவம் இருந்து முருகரை வழிபட்டதாக கல்வெட்டுகள் சொல்லுதுங்க. அதே மாதிரி கபிலருமே வந்து இங்கே வந்து குகை அமைத்து அதில் வந்து முருகனை வழிபட்டதாக கல்வெட்டுகள் மற்றும் ஓலை சுவடிகள் மூலயமா ஆதாரம் இருக்குங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிவசித்தர், கஞ்சமலை சித்தர், கரடி சித்தர், அப்புறம் பழனி போகர், இந்த மாதிரி சித்தர்களும் வந்து இங்கே வந்து வழிபட்டதாக புராண ஓலைச்சுவடிகள் குறிப்பு இருக்குங்க.
கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்களாம், அதனால தான் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க சிலைங்க எல்லாம் மேலே. உள்ளேயுமே பார்த்தேன், எல்லாம் க்ளோஸ் தான் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பெருமா கோயில் போல் இருக்குது, எல்லாம் க்ளோஸ்டு, உள்ளே போக முடியாது போல் இருக்குது. எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் விடுவாங்க போல் இருக்குது. பாருங்கள், இதே ஒரு மலை தான், இதுக்கு மேலே பாருங்கள் இங்கே ஒரு மலை, இதே மலை அடிவாரத்தில் இருக்க மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க இங்கெல்லாம். இந்த பக்கம்லாம் மரம் ஃபுல்லாக இருக்குது. வெயில் அடிக்கிறதுனால நமக்கு வந்து இதாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பக்கமாக.
இந்த ரோடு பார்த்திங்களா எவ்வளோ டேப்பராக போகுதுங்க இறங்கி. இங்கே வரும்போது கொஞ்சம் வண்டியில் வரும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வந்து வரணும். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பக்கமாக காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க சுற்றி நின்று பார்க்குற மாதிரி. டே டைம்னால ஒன்றும் க்ரௌடே இல்லைங்க. ஈவினிங் வந்தால் ஓரளவுக்கு நிறையா பேர் இருப்பாங்க இந்த இடத்துல. இந்த மலை ஓரத்துலேருந்து அப்படியே உங்களுக்கு சேலம் வியூ காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். சேலம்னாவே மலைகள் தாங்க. பாருங்கள், எதிரிலே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக மலைகள் தான் சூழ்ந்து இருக்குது. எவ்வளோ மலைகள் வரிசையாக அப்படியே தொடர்ச்சி தான். சேலம் சிட்டி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பறந்து விரிந்து இருக்குது. மலை அடிவாரம் வரைக்குமே எல்லாம் சேலம் நகரம் தாங்க. அப்படியே உங்களுக்கு மேலே இருந்து ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. இந்த சீல்நாயக்கம்பட்டி ரவுண்டா நாட்டு இருக்க ஃப்ளைஓவர் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி மூமெண்ட்லாம் தெரியுதுங்களா? நல்லா டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. இந்த வளைஞ்சி போகிற ரோடு வந்து நேராக நாமக்கல் திருச்சி ரோடுங்க. இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் போகிற ரோடு வந்து Chennai road, Chennai bypass road. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடு கிழக்கு பக்கமாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு குன்று மாதிரி தெரியுதுங்களா சென்டரில்? என்ன மலைன்னு தெரியுதா? நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கோங்க. இது குமரகிரி மலை, குமரகிரி முருகன் கோயில் மலைங்க இது. இங்கேருந்து நல்லா தெரியுதுங்க வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா முனியப்பன் கோயிலும் இருக்குங்க. இந்த மலையிலேருந்து அப்படியே மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ஆனால் வழி போகிற வழி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இருக்குங்க இந்த இடம். அப்படியே ஸ்டெப்ஸு நடுவில் நடுவில் கட்டியிருக்காங்க. அப்படியே மலை பாதையில் மேலே ஏறி நடந்து போகணும் அந்த மாதிரி. பாருங்கள் தெரியுதுங்களா? சைடில் அப்படியே நம்ம வந்து இந்த சேலம் வியூவும் பார்த்துக்கிட்டே அப்படியே இந்த ஸ்டெப்ஸு இந்த பாதையில் போகிறது ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே இங்கே ஒரு விஷ்ணு கோயிலும் இருக்குங்க. மேலே தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் மேலே வந்துட்டாங்க. இதுதான் ஸ்ரீ விஜயலட்சுமி சத்யநாராயணா சித்தர் பீடம். அப்படியே இந்த சைடு வந்தோன்னா முனியப்பன் கோயிலுங்க. பாருங்கள் முனியப்பன் சிலை.
கல்வெட்டு வச்சுருக்காங்க. ஸ்ரீ ஊத்துமலை முனியப்பன் சிலை கண் திறப்பு விழா ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷத்தில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது கட்டி. இந்த முனியப்பன் கோயில் சிலைக்கு சைடில் பார்த்தீங்கன்னாலும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வியூஸ் சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஃபுல்லாக பார்க்கலாம் சேலம் வியூஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சத்யநாராயணா கோயிலையும் முன்பக்கம் இருந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முனியப்பன் கோயிலையும் விஷ்ணு கோயிலையும் பார்த்துட்டு அப்படியே இறங்கி வந்துட்டுருக்காங்க. இந்த இறங்கி வர பாதையில் வரும்போது பார்த்தீங்களா எதிரில் எப்படி தெரியுது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நைட்டில் வந்து பார்த்தா ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நைட் வந்து பார்க்கலாங்க இன்றைக்கி. நைட் வியூஸ்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பி வரப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாமுண்டீஸ்வரி கோயில் கட்டிகிட்ருக்காங்க. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கும்னு போர்டு வச்சுருக்காங்க. நைட் டைம்லேயும் வந்திருக்காங்க கோயிலுக்கு. உள்ளே வந்தோம், அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குதுங்க சாமிக்கு. பாருங்கள் அப்படியே அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துகிட்ருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்களா இந்த சாமி சன்னதிக்கு எதிர் சைட்லேயே நவகிரகமும் இருக்குங்க. நம்ம அப்படியே இந்த மூலஸ்தானத்துலேருந்து வெளியே வரலாங்க. இந்த காலபைரவர் சன்னதிலையும் சாமி பாருங்கள். காலபைரவர் அப்படியே பக்கமாக காமிக்கிறாங்க பாருங்கள். கோயிலேருந்து அப்படியே வெளியே வந்துட்டாங்க. வெளியில் வந்தவொடனே இங்கே இந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா லைட்ஸ் எல்லாம். சேலம் சிட்டி வியூங்க. இந்த ஊத்துமலையிலேருந்து நைட் டைமில் வியூஸ் பாருங்கள். சேலம் ஃபுல்லாக சிட்டி வியூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த அவுட்டர்லாம் லைட்ஸ் கம்மியாக இருக்குது, இந்த பக்கம் வர வர அதிகமாக இருக்குது பக்கமாக. அந்த ஃப்ளைஓவர் அது தெரியுறது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.